Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
சரவணன்-மீனாட்சி தொலைக்காட்சி தொடர்ல ஜோடியா நடிச்சு பிரபலமானவங்க தான் செந்திலும் ஸ்ரீஜாவும். கடந்த 2014வது வருஷம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப இவங்களுடைய கல்யாணத்தை பத்தி தான் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட ஒய்ஃப கேரளா ஏஞ்சல்னு கொஞ்சிக்கிட்டு இருந்தாரு செந்தில். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாப்பிள்ளை அப்படின்ற சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணன்-மீனாட்சி சீரியல்ல நடிச்ச போது இல்ல, அதுக்கு அப்புறமா, அதாவது அவங்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறமா தான் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்துல இப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படின்ற ஒரு நியூஸ் தான் இப்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. பிரச்சனை முத்தி போய் செந்திலும் ஸ்ரீஜாவும் பிரிஞ்சு வாழ்றாங்க. இந்த தகவல் ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தி இருக்குன்னு சொல்லலாம். ரசிகர்களுடைய விருப்பத்தை ஏற்று திருமணம் செஞ்சதாக செந்திலும் ஸ்ரீஜாவும் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. செந்தில் ஏற்கனவே திருமணமாக்கி விவாகரத்து ஆனவர் அப்படின்னு ஸ்ரீஜாவை மணந்த போது தகவல்களும் வெளியாச்சு. இந்த நேரத்துல ஸ்ரீஜாவையும் அவர் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.